எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக துன்பம், கவலை நேரங்களில் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள். அந்த துவா மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். நம் கவலை, துன்பம் அனைத்தும் நீங்கும். நம் தேவைகளும் நிறைவேற இந்த துவாவை ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். லா இலாஹா இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்ஸி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த சிறந்த துவாவின் பொருள் என்னவென்றால், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. கண்ணியம் மிக்கவனும் பொறுமை மிக்கவனும் அவனே. மாபெரும் அர்ஷின் அதிபதி அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வானமும் மற்றும் பூமியும் அதிபதியும் சிறப்பான அர்ஷின் அதிபதியுமான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இவ்வாறு அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக துன்பமான நேரத்தில் ஓதுவார்கள். துன்பமான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டு வந்தார்கள். அல்லாஹ் அவருடைய துன்பத்தை அனைத்தையும் நீக்கினான். ஆகவே நாமும் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அனைத்து துன்பம், கவலை, கடன், நோய் ஆகியவற்றிலிருந்தும் இந்த துவா நம்மை பாதுகாக்கும். மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும் இது. அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நாம் எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான். அனைவருடைய கவலை, துன்பம் நீங்க இந்த துவாவை நாம் அனைவரும் ஓதி வரலாம். இந்த துவாவை ஓதி நாம் அனைவரும் அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இந்த துவா ஓதுவதற்கு முன்பும் பின்பும் ஸலவாத் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யவும். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன்.